சென்னை அடுத்த வண்டலூர் அருகே புதிதாக கட்டமைக்கப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் முழு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. கோயம்பேட்டிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்பட்டு வந்த அனைத்து பேருந்துகளும் இனி கிளாம்பாக்கத்திலிருந்தே புறப்படும்.
சென்னை நகரில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க புறநகர் பகுதியான கிளாம்பாக்கத்தில் 400 கோடி ரூபாய் செலவில் புதிதாக மிகப்பெரிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. இந்த பேருந்து நிலையம் கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டது. முதல் கட்டமாக தென் மாவட்டங்களுக்கு செல்லும் SETC பேருந்துகள் மட்டும் இயக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஆம்னி பேருந்துகள் இயக்கமும் கோயம்பேட்டில் இருந்து மாற்றப்பட்டது. தற்போது TNSTC எனப்படும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் பேருந்துகளும் கிளாம்பாக்கத்துக்கு மாற்றப்பட்டு அப்பேருந்து நிலையம் முழு பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. திருச்சி, சேலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, செஞ்சி உள்ளிட்ட ஊர்களுக்கும் இங்கிருந்தே பேருந்துகள் புறப்படும்.
பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப நீட்டாக இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கு, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பட் வந்து இங்கே எங்களுக்கு கேபு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையில் இப்போ எனக்கு நான் வந்து ஒரு 2000 கொடுத்து நான் புக் பண்ணி வந்திருக்கேன். எனக்கு இங்கே வந்துட்டு இங்கேருந்து கேப் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு கேப் உள்ளே வர மாட்டேங்கிறாங்க. இங்கேருந்து நான் வெளியே போகிறக்கு 15 மினிட்ஸ் ஆகும் போல் இருக்குது.
முன்ன கம்பேர் பண்ணும்போதும் இப்போ கம்பேர் பண்ணும்போதும் வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இப்போ வந்து தாம்பரமும் பெருங்குளத்தூரும் மிகப்பெரிய சிரமமாக இருக்கும் நம்ம இங்கே வர்றதுக்கு. ஆனால் இப்போ காலையில் வரும்போது ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. பஸ் வந்து ஃப்ரீயாக வந்துச்சு. நல்ல டெவலப்மெண்ட்டாக, நாடு டெவலப்மெண்ட் ஆகும்போது நம்ம இதுவும் நல்லா டெவலப்மெண்ட் ஆகிருக்குது, வரவேற்கத்தக்கதாக இருக்குது, நல்லா இருக்குது.
தேனியிலேருந்து ஃபஸ்ட் டைம் வர்றோம். கிளாம்பாக்கம் மாறினது எங்களுக்கு இப்போ தான் தெரியும். நல்லா இருக்குது, எங்களுக்கு ஓகே. இனி படிக்காதவங்க எப்படி மாறுவாங்க, இங்கேருந்து பிரிஞ்சு போகிறதெல்லாம் எப்படின்றது தெரியலைங்க சார். எங்களுக்கு ஓகே.
அட்மாஸ்பியர்லாம் எப்படி இருக்கு?
அட்மாஸ்பியர் நல்லா இருக்குங்க சார். ஃப்ரீயாக இருக்குது, கொஞ்சம் இது இல்லாமல் நல்லா.
இப்போ கோயம்பேடு கம்பேர் பண்ணுறதுக்கு கிளாம்பாக்கம் எந்த அளவுக்கு நல்லா நல்லா இருக்கு?
கோயம்பேடு கொஞ்சம் இதாக இருக்கும், நெரிசலாக இருக்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க சார்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கிளாம்பாக்கத்தில் இருந்து நாள்தோறும் 710 பேருந்துகளை பல்வேறு ஊர்களுக்கு இயக்குகிறது. பயணிகளின் வசதிக்காக விழுப்புரம் கோட்ட பேருந்துகள் மட்டும் தென் மாவட்டங்களில் இருந்து சென்னைக்கு வரும்போது தாம்பரம் வரை இயக்கப்படுகின்றன. மீண்டும் தென் மாவட்டங்களுக்கு கிளாம்பாக்கத்தில் இருந்தே புறப்பட்டு செல்கின்றன. ஒவ்வொரு ஊருக்கும் எந்த நடைமேடையில் இருந்து பேருந்துகள் இயக்கப்படுகின்றன என்ற புதிய அறிவிப்பையும் போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.